ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னே. அதிரை நிழலுக்காக நம்ம எங்க நிக்கிறோம் என்று சொன்னமாக்கும் மரைக்காக்குளம் மரைக்காக்குளம் அருகாமையில் இங்கே ஒரு பால்வாடி ஸ்கூலு. இந்த பாருங்க, அதிராம்பட்டினம் தேர்வுநிலை பேரூராட்சி, தஞ்சாவூர் மாவட்டம், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு, மேலத்தெரு வடபுறம் அங்கன்வாடி மையம்டு மதிப்பீடு ஆறு லட்சம் எழுதியிருக்கிறாங்க. இந்த இடத்துல பால்வாடி ஸ்கூலு நடக்கிறதா நம்ம சகோதரர்கள் நமக்கு தகவல் தந்திருக்கிறாங்க. அந்த ச- பால்வாடி ஸ்கூல்ல நடக்கும்போது இந்த இடத்துல ஆஹ், நகராட்சி நிர்வாகம் என்ன செய்யுதுன்னு தெரியல. ஒரு பத்து நிமிஷம் வந்து நிக்க சொல்லுங்க. பத்து நிமிஷம் வந்து நின்றுட்டா இந்த பிள்ளைகள படிக்கிறதா இல்லை இங்க வந்து பால்வாடி ஸ்கூல் நடத்துறதான்னு தெரியாம அவ்வளவு துர்நாற்றம் வீசுது. ஆ, இதெல்லாம் ஏன் கண்டுக்கிட மாட்டேங்கிறீங்க? நகராட்சி ஆணையர் என்ன செய்யறாரு வந்து? ஆஹ், நகராட்சி ஆணையர், நகராட்சி தலைவர், ஆஹ், நகர்மன்ற உறுப்பினர்கள் என்ன செய்றாங்கன்ட்டு எங்களுக்கு தெரியல. இந்த சகோதரர் நம்ம கனிவுடன் நம்ம வந்து பரிசீலனை பண்ணுங்க, நீங்க வாங்க அப்படின்னு சமூக நல சார்பு சமூக நலனுக்கு அழைப்பு விடுத்ததன் பேரில் நம்ம வந்திருக்கிறோம். ஒரு பத்து நிமிஷம் இந்த இடத்துல வந்து நீங்க நின்று பாருங்க. இந்த பால்வாடி ஸ்கூலை நீங்க வந்து தயவு செய்து இது மாவட்ட நிர்வாகத்துக்கு கவனத்துக்கு நம்ம கண்டிப்பா கொண்டு செல்றோம். இங்க வந்து குப்பை கொட்டுறவங்க தயவு செய்து குப்பை கொட்டாதீங்க. இது வந்து யாரோ ஒரு புள்ள தானே படிக்குது நினைக்காதீங்க. நம்ம குழந்தைகளை நினைச்சு நீங்க வந்து இதை வந்து ஆஹ், முறையாக பராமரிக்க நீங்க வந்து அறிவுறுத்தணும். நகராட்சி நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் இதில் சுத்தம் செய்து கொடுத்து இந்த இடத்துல எனக்கு பாருங்க, செடி கொடி இதெல்லாம் இல்லாம சுத்தம் செய்து கொடுக்குமாறு சமூக நல சார்பாகவும் அதிர நில சார்பாகவும் இங்க வசிக்கக்கூடிய சகோதர சார்பாகவும் நம்ம தெளிவாக கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட நிர்வாகமே, நகர்மன்ற நகர்ம நகர்மன்ற தலைவரே, நகராட்சி ஆணையரே, நகர்மன்ற உறுப்பினர்களே, நாளைக்கு இதை சுத்தம் செய்து கொடுப்பீங்க என்ற நம்பிக்கையில நம்ம அதிர நில பதிவிடுறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.